மின்சார சபை தொழிற்சங்கங்களின் எச்சரிக்கை. தமது கோரிக்கைகளை நிறைவேற்றாது இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதியை வர்த்தமானி மூலம் அறிவித்தால் எவ்வித முன்னறிவிப்புமின்றி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. மின்சார சபையின் இருபத்தி நான்கு தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கையொப்பத்துடன் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக எட்டு கோரிக்கைகளை உள்ளடக்கிய கடிதம் ஒன்று கடந்த ஜனவரி மாதம் பனிரெண்டாம் திகதி சம்பந்தப்பட்ட தொழிற்சங்கங்களினால் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் குறித்த கோரிக்கைகள் தொடர்பில் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கப்பெறாத நிலையில் மீண்டும் அக்கோரிக்கைகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு கோரி நேற்றைய தினம் அமைச்சருக்கு மற்றுமொரு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு வழங்க தவறினால் அவற்றை வென்றெடுப்பதற்காக தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதை தவிர ஊழியர்களுக்கு வேறு வழியில்லை என அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி கோரிக்கைகளை நிறைவேற்றாது இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டால் எவ்வித முன்னறிவிப்புமின்றி கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு பொறியியலாளர் சங்கம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளதாக அக்கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.